இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரால ராஜ் rajendran அங்கிளோடதும் என்னோடதும் பெரிய ஹிட் ஆச்சு. ஆனால் ரெண்டு பேருக்குமே காம்பினேஷன் வரவே இல்லை. ஆனால் இந்த படத்தில் எங்கள் லவ்வை பிழிஞ்சு நல்ல லவ் பண்ணி அதுக்கு மேலேயும் போய் சில விஷயம்லாம் பண்ணியிருக்கோம்.
ஆஹா. ஆ ஆ
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா மொத்தமே எட்டு ஆர்டிஸ்ட் தான். எட்டு ஆர்டிஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியான ஒரு கேரக்டர்ஸ். அதில் வந்து gautham karthik சார் பற்றி சொல்லணுன்னா, ஒரு ஒரு டேக்கில் போக வேண்டிய ஒரு ஷார்ட்டை வந்து ஒரு அஞ்சு டேக் ஆக்குவார்னா அவர் தான். ஏய் ஒன் மோர் வாங்குறது இல்லை இல்லை இல்லை, அதில் அதாவது டைலாக் மறந்துலாம் இல்லை, சின்ன ஏதாவது காமெடி சொன்னாலே சாருக்கு ரொம்ப சிரிப்பு வந்துடும்.
இல்ல, அதுக்கு வேற காரணங்கள் இருக்குமா இருக்கும்?
ஸோ நாங்களாம் கலகலன்னு சிரிச்சிட்டு இருந்தது காரணம் வந்து சாராக கூட இருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. சார் சொல்லும்போது சந்தோஷ் சார் ஃபஸ்ட்டு எனக்கு இந்த கதையை தான் சொன்னார். ஸ்டுடியோவில் சொல்லும்போது இது மாதிரி கிளாமராக ட்ரெஸ் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டேன் சார். ஓகே, வாயிலேருந்து கிளாமர் மட்டுமே வர வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சார். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. வேற என்ன சொல்கிறது, எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரு ஸ்பைசியான ஒரு த்ரில்லரான ஒரு horror adult comedy.
Super super super. நீங்க hara hara mahadevaki பார்த்தீங்களா?
ஆ பார்த்தேன் சார்.
ஆ, அதோட ரேட்டிங் போட்டால் எவ்வளோ கொடுப்பீங்க இருட்டறிவு முரட்டு குத்துக்கு?
இந்த படத்தை நான் ஒன்றும் முழுசாக பார்க்கல, என்னோட போர்ஷன் மட்டும் தான் நடிச்சிருக்கேன்.
ஓகே, ஸோ சேஃபாக எஸ்கேப் ஆகிட்டீங்க.
அதனால எப்பயுமே சந்தோஷம் இருக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் தான்.
ஆஹா, சரி, ஓகே, சூப்பர். அண்ட் அடுத்ததாக வந்து இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான கதாபாத்திரம் செய்து கூட சந்திரிகா அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். Happy Pongal everyone. First நான் சந்தோஷ் சார் கிட்ட thank you சொல்லணும். Uh, என் மேலே நம்பிக்கை வச்சு சான்ஸ் கொடுத்து இந்த இந்த மாதிரி ஒரு பெரிய ரோலை கொடுத்து கொடுத்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பேய் மேக்கப் எல்லாம் you know ரெண்டு ஹவர் எடுக்க, டூ ஹவர்ஸ் எடுக்கும் போடுறதுக்கு, எடுக்கிறதுக்கு ஒன் ஹவர் எடுக்கும். பட் இந்த காஸ்ட், இந்த க்ரூ எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. Um, என்ன எ- நான் வெ வெளியூரிலேருந்து அந்த நிலைமை வச்சு எல்லாருமே ரொம்ப அஹ், எனக்கு கம்ஃபர்ட் கொடுத்தாங்க, லவ் கொடுத்தாங்க, ஹாப்பினஸ் கொடுத்தாங்க. ரொம்ப ஒரு fun set. Yeah, <laughs> thank you for the opportunity, Santhosh sir, um, Balu sir, everyone. It was very lovely to work with you all. Uh, Studio Green, Blue Ghost Pictures, all my co-stars, Gautam. I'm sorry I had to, uh, நான் டெய்லியா கௌதம் ஸ்கேர் பண்ணுவேன், டெய்லியா பின்னால் நின்றுட்டு ஸ்கேர் பண்ணுவேன். பட் எல்லாருமே ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. Um, Yashika, Vaibhavi, thank you for being great co-stars.
daily daily பயமுறுத்தினாலும் நீங்களும் பயந்த மாதிரியே நடிச்சாங்கன்னு ஒரு ஓகே பிரதர். ஸோ
But ரொம்ப ஃபன்னாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. யூஎஸ்ல இந்த மாதிரி ரோல் கிடைக்கவே இல்லை. So thank you sir for giving me such a challenging role.
Super. So நாடு விட்டு நாடு வந்து அருமையான கதாபாத்திரம் கொடுத்திருக்கிறார் சந்தோஷ் அவர்கள். தமிழ் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரா சந்தோஷ்?
இல்லை, பட் ரொம்ப கோபமாக என் என் மேலே. ஏன்னா அந்த ஸ்கிரிப்டு நான் எனக்கு தெரியும் எப்படி லைக் சந்தோஷ் சார் ரொம்ப லைக் எல்லாத்தையும் சரியாக வரணும். ஸோ நான் தப்பாக செஞ்சேன்னா கோ- என்ன என் மேலே கோபம் வரும். ஏன்னா நான் வீட்டுக்கு போயிட்டு ஐயோ நான் நல்லா செய்யலை, சந்தோஷ் சார் கோபமாக இருந்தாங்க.
பாருங்க, எத்தனை நாள் அவங்க வீட்டில் போய் புலம்பியிருக்காங்க பாருங்க பிரதர். இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல வேண்டி வரும். Okay, so
இல்லை, சந்தோஷ் சார் ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட், அதனால நான் ஃபுல்லாக கொடுக்கணும்.
yes, super. Okay, so Yashika Anand அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், ஆம், பொங்கலோட நல்ல வாழ்த்துக்கள். Happy new year. And first of all, எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு சந்தோஷ் sir, so I'm very thankful to you. And நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட hara hara mahadevaki போனேன்.
corona.
So that time when I saw the film, there was not a second when I I was laughing throughout the film. So நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னேன், எனக்கு இது மாதிரி படம் நிறையா வேணும் லைக் இந்த இண்டஸ்ட்ரியில். So, but I didn't know that the day would come soon when I would meet the director himself and he would tell that I have a character for you and you will do this film. But uh, I was really, really happy because அந்த படம் பார்த்துட்டு I was like, இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும். Uh, நான் இப்போ தான் ஸ்கூல் முடித்தேன். ஸோ எப்படி சொல்லுவாங்க, டெய்லி இந்த விளையாட்டு மாதிரினா லைக் நியூ ஜானர் இருக்குது இது தமிழ் சினிமாக்கு. So it was a very very good experience and I think நிறைய பேர் இது ப்ராக்டிஸ் பண்ணணும் and they should accept these kind of films because laughter is the best medicine. So uh, about the film, I think had amazing co-stars, uh, gautham karthik, Vaibhavi Chandrika, Karunakaran, uh, John Vijay sir, and uh, Mottai Rajendran sir. Um, it's like a very nice team to work with. Madhumitha ma'am was, uh, she came at the last, but she, she, I think she has the most funniest parts in the scene. So um, I think I'm really very thankful. I'm looking forward for you all to accept our film, and um, thank you so much.
Ah.
And a happy new year to everyone. First of all, I would like to thank the media who have come here. Thank you for your presence. Uh, Studio Green. I'm really happy to be a part of Studio Green Venture. For that, I would like to thank Gnanavelu sir. I knew him as my co-producer for my Telugu, Telugu debut film, but now he's the producer of my Tamil film. So thank you, sir. Also, thank you to Manoj Beno for giving the reference to sir. Um, coming to our film, The Captain of the Ship, director, huh. <laughs> Santosh sir. It was a different experience working with him. We completed the film for like twenty-two, twenty-three days. And sir, because of you, in a way, I've got motivated to learn Tamil as quick as possible because I need to understand what jokes he cracks on the set. Coming to my co-actor, Gautam. He's a very supportive and generous actor. Thank you. Thank you to be so generous and supportive for me. <laughs> Because I'm still, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தெரியும். நான் படிக்கிறேன், but uh, from next time I'll see to it that I speak in fluent Tamil. Okay?
And um, yeah, Yashika, Chandrika, Shara, uh, Karuna sir, Madhumitha, um, everybody that Mo- Motta Rajan sir, everybody, thank you, thank you for having so much fun on the set. Am I right?
பக்கா பக்கா, super super.
Motta, <laughs> okay, I'm, I'm so sorry for the pronunciation, but we had lots and lots of fun.
நீங்க தப்பா சொல்லலாம்.
I remember there were times that we took multiple retakes just because we couldn't stop laughing. <laughs> twenty-five, yeah, twenty-five retakes just because we couldn't stop laughing. Yeah, and still we finished it in twenty-three days, right? And uh, thank you to J L O for making us look prettier than what we are. Um, thank you to the whole team, uh, right from all our makeup teams, hair teams, all the technician people, Ballu sir, thank you. Uh, Baba Bhaskar sir, music composers, singers, எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி.
அப்பப்பா.
இன்ஃபேக்ட் என்னோட ரோல் வந்து ஹரஹர மாதேவிக்கியோட அந்த ரோலோட எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் சொல்லலாம். இந்த படத்துக்கு அப்புறம் எனக்கு டிவோர்ஸ் ஆயிடக்கூடாது, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து வேண்டிக்கோங்க. ஒரு பொண்ணோட அஃபேர் வந்தால் ஒரு பிரச்சனை வரும், ஆனால் மொட்டை rajendran சாரோட அஃபேர் வந்தால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு பார்த்துக்கோங்க. ஸோ படத்தை ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணோம். படத்தை மட்டும் தான் என்ஜாய் பண்ணி பண்ணோம், வேறு எதுவும் இல்லை.
ஸோ உங்களுக்கும்
கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் அடல்ட்ஸ் தான் இங்கே இருக்கிறது. ஸோ எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ உங்களுக்கும் மதுமிதாவுக்கும் ஹெவி காம்படிஷன். யாருக்கு மொட்டை ராஜேந்திரங்கிறது?
ஆமாம், ஆக்சுவலாக அவங்கள அவங்க சொன்னது வந்து நான் சொல்லியிருக்கணும் மொட்டை ராஜேந்திரனோட. இன்ஃபேக்ட் சந்திரிகா அவங்கெல்லாம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. So wanted to mention, rope போட்டு அவ்வளோ தூரத்தில் தூக்குறது அவங்களுக்கு பார்த்து நான் ஃபீல் பண்ணும்போது எனக்கு ரோப் போட்டு விட்டாரு. And overall entire team was very friendly. Vaibhavi, Yashika, Madhumitha and Gautham Karthik. N second படம் again is a very nice and a very very friendly hero. It was fun working. Thank you Santhosh.